பாரார் அவமதிப்பும் கொள்ளார் கர்மமே கண்ணாயினார் என்ற வரிகளுக்கு பொருத்தமான நம் மேன்மைக்காக பாடுபடும் காவல்துறை கண்காணிப்பாளர் வெங்கடேஷ் அவர்களை தலைமை.
சத்தமே இல்லையே பசங்க. Good evening, good evening எல்லாருக்கும் மாலை வணக்கம், மாலை வணக்கம், மாலை வணக்கம். ஸோ லாஸ்ட் ஒரு 4-5 நாளாக மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. சாயந்தரம் இந்த நேரத்தில் நல்லா மழை சாரல் தூவிட்டு இருந்துச்சு இல்லைங்களா? இன்னைக்குன்னு பார்த்து நமக்கு கடவுள் வந்து இப்படி ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுக்காக அந்த மழை சாரலை வந்து கொஞ்சம் நிப்பாட்டி இந்த மேடையில் வீட்டில் இருக்கக்கூடிய சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கக்கூடிய சார் அவர்களுக்கும் மற்றும் டிபார்ட்மெண்ட் அதர் டிபார்ட்மெண்ட்ஸ் அந்த அனைவருக்கும் மேற்படி தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழ்நாடு சிறார் எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம் இணைந்து நடக்கக்கூடிய இந்த குழந்தைகளுக்கான கலை இலக்கிய கோடை கொண்டாட்டம் அப்படி இந்த ஒரு நிகழ்ச்சிக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் இங்கே வருகை அனைவருக்கும் என்னுடைய முதல் கண் நன்றிகள் மற்றும் வாழ்த்துக்களை சொல்லிட்டு ஆரம்பிக்கிறேன்.
ஐயா உட்காருங்களேன், நான் சார் சத்தம் போடுறாரு. உட்காந்துருங்க, நான் கூப்பிட்றேன் சரியா? வச்சுக்கிறீங்களா? நான் எதுவும் பண்ணட்டா? தெரியாது. ஸ்ட்ரெயிட்டாக வச்சு லைவ். எதை இதில் உள்ளது அப்படியே காப்பி பண்ணவா?
ஸோ இங்கே இருக்கக்கூடிய யாராச்சும் ஒருத்தர் சரி ஃபர்ஸ்ட் உட்காந்து பார்ப்போம்.
சரி
உங்க பேரை சொல்லி என்ன எதுக்காக இங்கே வந்திருக்கீங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஐயா, தெரியாது.
சொல்லுங்க பார்ப்போம்.
15 வரையுது. எழுதவா?
சொல்லுங்க, சும்மா யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. இல்ல ரைட்டு தப்பு அப்படின்லாம் இல்லை, உங்களுக்கு என்ன தெரியுமா சொல்லுங்க பார்ப்போம். சொல்லுங்க, தாராளமா சொல்லுங்க. மைக் ஆன் பண்ணிக்கோங்க.
என் பேர் கிஷோர்.
சூப்பர்.
நான் கதை சொல்றதுக்கு இங்கே வந்திருக்கேன்.
என்ன சொல்றது? கதை சொல்றதுக்கு வந்திருக்கீங்க. அருமை. ஒரு அருமையான கைத்தட்டல் அவர் கொடுத்துடலாம். முதல்ல எந்த ஒரு கூட்டமா இருந்தாலும் எந்த ஒரு இடமா இருந்தாலும் முதல்ல மைக்கை பிடிச்சி நான் இன்னது அப்படின்னு சொல்லி இதுக்காக வந்திருக்கேன்னு சொல்றதுக்கு அது ஒரு தனி தைரியம், அந்த தனி ஒரு முன்னுரிமையை கொடுத்து வர வேண்டியிருக்கும். அப்படி மிகப்பெரிய பாராட்டுகள் நம்மளோட கிஷோருக்கு ஒரு இன்னொரு மிகப்பெரிய கைத்தட்டலை கொடுத்துடலாம். அடுத்தது இந்த பக்கம் யாராச்சும்?
என் பேர் வித்யா பாரதி. நான் இங்கே வந்து கதை சொல்கிறதுக்காக வந்திருக்கேன்.
வித்யா பாரதிக்கு ஒரு மிகப்பெரிய கைத்தட்டலை கொடுத்துடலாம். ஒன்றும் கிடையாது, இவங்க ரெண்டு பேரும் தான் லைவ் எக்ஸாம்பிள். என்னன்னா அவங்க ரெண்டு பேரும் இந்த இடத்துல முன்னிறுத்தி நான் இதுக்காக வந்திருக்கேன், என் பேர் இது அப்படின்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு அடித்தளமா என்ன இன்னைக்கு அமைஞ்சிருக்கு? அவங்களுடைய படிப்பு. அந்த படிப்பும் அந்த படிப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பெற்றோர்களும் தான் இல்லைங்களா? ஸோ பெற்றோர் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அந்த படிப்பை ஆசிரியர்கள் கல்வியை வந்து நம்மளுடைய ஸ்கூல்ல கற்றுத்தராங்க. அந்த கல்வியோடைய வெளிப்பாடா இந்த இடத்துல நின்று ஒரு தைரியமா நின்று பேசுறாங்க, சொல்றாங்க. ஸோ அப்படி அந்த கல்வியை எங்கேருந்து கத்துக்கிறோம் நம்ம? சொல்லுங்க பார்ப்போம் பசங்க, ஸ்கூல் ஸ்டூடெண்ட் சொல்லுங்க, கல்வி எங்கேருந்து கத்துக்கிறோம்? ஸ்கூல்ல கத்துக்கிறோம். யார் கத்து தராங்க? ஆசிரியர்கள் கத்து தராங்க. அவங்க எதன் மூலமா நமக்கு கத்து தராங்க?
தலைமை ஆசிரியர்கள் மூலமா கத்துங்க.
இது எழுது அடுத்து.
அருமையான உண்மைதான். அந்த தம்பி கரெக்டான ஹைரார்கிகள் சொல்ற அப்படி. சரி, தலைமை ஆசிரியர்கள் எங்க இருந்து கத்துக்கிறாங்க? அவங்க டீச்சர்ஸ் கிட்ட இருந்து. ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம டீச்சர்ஸ், அவங்க டீச்சர்ஸ், அவங்க அவங்க டீச்சர்ஸ் இருக்குவாங்க. ஆனா அவங்களுக்கு எல்லாமே அடிப்படையா என்ன அமைஞ்சிருக்குன்னா, எல்லார்கிட்டயும் என்ன இருக்கும்?
இல்லை, ஆ இது.
புத்தகம் இருக்குமா?
ம்.
அவங்க புத்தகத்தை பார்த்து கத்து நமக்கு பாடம் சொல்லி தராங்க, நம்ம புத்தகத்தை பார்த்து படிச்சுக்கிறோம்.
புனித ஒன்று.
கரெக்டு தானே? இப்படி நம்மளுடைய கல்வியோட இது பாத்தீங்கன்னா ஒரு எழுத்துல ஆரம்பிச்சிருக்கோம்.
புனித ஓ.
கரெக்டு தானே? ஒரு எழுத்தான வடிவம் ஆணு படிக்க ஆரம்பிச்சு அது எழுத்தா நம்ம கத்துக்கிட்டு ஒரு புக்கு நம்ம நோட்டு, அதை பார்த்து டீச்சர்ஸ், இப்படி எல்லாமே இருக்கு இல்லையா? ஸோ அப்படி நம்மளுடைய கோவில்பட்டியில அந்த எழுத்துல கரெக்டா பேனாவோடைய வேல்யூ, பேனா இருக்கு இல்லையா?
அப்புறம் நம்ம டாட் வச்சோம்ல.
பேனா எடுத்து ஒரு பேப்பர்ல வேல்யூ, அந்த எழுத்து இருக்கக்கூடிய எழுத்து வந்து சாதாரணது கிடையாது.
டாட் டாட். ம்.
சரிங்களா? அப்படி எழுத்து வந்து பல அறிஞர்களையும் படைச்சிருக்கு, பல பேர்த்தோட வாழ்க்கையும் திருப்பி போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஒரு பேனாவின் மூலமாக கோவில்பட்டியோடைய வரலாற்றையும் கோவில்பட்டியோடைய சிறப்பம்சத்தையும் நிலைநிறுத்தினவர் யாரு?
அதை கண்டினியூ. ஆ.
இப்ப யாரோட மணிமண்டபத்துல இருக்கோம்?
ஹீர்.
கீரா தாத்தா. தெரியுமா அவரை பத்தி? தெரியுமா? யாரா தெரிஞ்சவங்க சொல்லுங்க. யார் அவரு? யாருக்கா தெரியுமா? தெரிஞ்சா கை தூக்குங்க, சொல்லலாம். சொல்லுங்க, தாராளமா சொல்லுங்க. மைக் கொடுங்க.
சிறுகதை எழுதக்கூடியவர்.
சிறுகதை எழுதக்கூடியவர். ரைட், அருமையான வார்த்தை. எங்க பிறந்தாருன்னு தெரியுமா அவரு? சரி, நமக்கு அவருடைய சொந்த ஊருன்னு சொல்றது நம்ம கோவில்பட்டி பக்கத்துல இருக்கக்கூடிய இடைச்செவல்ங்கிற ஊர் தான். சரிங்களா? இந்த பைபாஸ்ல போகும்போது இடைச்செவல்னு கேள்விப்பட்டிருப்பீங்க நினைக்கிறேன், திருநெல்வேலி சைடு போவாங்க. ஸோ அப்படி தன்னுடைய பேனாவின் மூலமாக நம்மளுடைய கோவில்பட்டிக்கு ஒரு சிறப்பம்சத்தையும் தமிழ் இலக்கியத்துக்கு, கரெக்டுங்க தானே?
தமிழ் எழுதிடல. அது
தமிழ் இலக்கியம் இலக்கணம்னா தெரியும் இல்லையா எல்லாருக்கும்? கேள்விப்பட்டிருக்கீங்களா? தமிழ்ங்கிறது எவ்வளவு அருமையான ஒரு மொழி இல்லையா? அப்படி தமிழுக்கு என்னன்னு ஒரு அடைமொழி இருக்கு, செம்மொழின்னு சொல்லுவாங்க. கரெக்ட் தானே? செம்மொழி. அப்படி ஒரு செம்மொழிக்கு மூலமாக நம்மளுடைய கோவில்பட்டிக்கு ஒரு சிறப்பம்சத்தை ஏற்படுத்தி தந்தவர். அப்படி அவரோட மணிமண்டபத்துல இன்னைக்கு உங்களுடைய எல்லாருக்குமே இங்க கூட்டி வச்சிருக்க காரணம் என்ன?
ஆமா, எழுது.
என்ன சொல்லுங்க? இலக்கியத்தோடைய முக்கிய அம்சம் ஒரு புக்குனா அது எந்த அளவுக்கு முக்கியமானது, அந்த புக்குனால ஒரு புத்தகத்தினால என்ன பயன், ஒவ்வொரு சிறுகதை அப்படின்லாம் எழுதுறாங்க இல்லையா? அவர் பல சிறுகதைகள் எழுதியிருக்காங்க, சில முக்கியமான நாவல்களும் முக்கியமான நாவல்கள்லாம் எழுதியிருக்காங்க. ஸோ இப்படி எழுதி அவர் சாகித்ய அகாடமி விருதும் பெற்றவர். ஸோ அப்படி அந்த அளவுக்கு இருக்கும்போது அவரும் உங்களை மாதிரி ஒரு சின்ன வயசுல இருந்து எல்லாமே இந்த மாதிரி தானே வந்திருப்பாரு.
வைஷாலினி.
கரெக்டு தானே?
ம்.
வந்திருப்பார் இல்லையா? ஒரு புக்கு என்னெல்லாம் வேல்யூ பண்ணும் சொல்லுங்க பார்ப்போம். ஒரு புத்தகத்தினால என்ன பயன்?
வர்ஷினியா?
பசங்க யாராவது சொல்லுங்க. எழுதலாம், படிக்கலாம்.
என்னது? நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது அடுத்தது இந்த பக்கம் பதிலே காணாம, இந்த பக்கம் தான் பதில் வருது. டீம் ஏ வச்சுக்கலாம், டீம் பின்னு வச்சுக்கலாம். டீம் ஏ தான் 3 பதில் சொல்லிட்டாங்க, டீம் பில இருந்து பதிலே காணாம். என்ன பண்ணலாம்? அந்த புக்கு ஒரு நோட்டு இருந்துச்சுன்னா எழுதலாம், படிக்கலாம், நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம்.
இந்த பேர் எனக்கு புரியல, அதனால அந்த பயலை விட்டு எழுத விட்டுட்டேன், ஃபோனை விட்டு.
நாங்க வேற என்ன பண்ணலாம்?
சரி, அப்போ இதை விடு, அப்படியே இங்கிலீஷ் எழுது.
சரி, ஒரு புக்கு வாங்குறீங்களா? ஒரு புக்கு வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காசு கொடுத்து தானே வாங்குறீங்க. எவ்வளோ இருக்கும் அந்த புக்கு? எவ்வளோ இருக்கும்? 100 ரூபா இருக்கலாம், 200 ரூபா இருக்கலாம். நமக்கு கவர்மெண்ட் வந்து ஸ்கூல்ஸ்ல எல்லாமே வந்து ஃப்ரீயா கொடுக்குறாங்க. படிக்கிற பாட புத்தகங்கள் எல்லாமே ஃப்ரீயா தராங்க, சரிங்களா? இப்படி எல்லாமே இருக்கு. பட் ஏதோ ஒரு அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கருத்தோ இல்லை ஏதோ ஒன்று ஒரு சம்திங் வேல்யூ போட்டு வாங்குறோம் இல்லையா?
போயிட்டு தான் இருக்கியா? ம்.
அந்த வேல்யூடைய அந்த புத்தகத்தோடைய பிரதிபலிப்பு என்ன தெரியுமா? என்ன தெரியுமா? என்னது? நாளைக்கு நீ எல்லாம் நல்லா படிச்சு நாளைக்கு ஒரு நல்ல வேலையில இருந்து இந்த மாதிரி ஒரு மேடையில ஏறி நீங்க எல்லாம் நின்று பேசுவீங்க தெரியுமா?
ஏ முகிலா, கதை சொல்கிறனால அந்த பிள்ளை.
இப்ப நிறைய பேர் பேசுறதுக்கு தானே காத்துட்டு இருக்கீங்க, கரெக்டு தானே?
சரி சரி, எழுதிரு.
நிறைய பேர் கதை சொல்றதுக்கு காத்துட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி நிறைய நிறைய பேர் சின்ன சின்ன கதைகளும் எல்லாம் சொல்றதுக்கு, பெர்ஃபார்மன்ஸ் பண்றதுக்கு தான் காத்துட்டு இருக்கீங்க. அதுதான் அந்த புத்தகத்தோடைய வேல்யூ. அந்த புத்தகத்தோட வேல்யூ என்னன்னா, புத்தகம் தான் வெறும் புத்தகம் சொல்ல, கல்வி. ஸோ அந்த கல்வியோட வேல்யூ என்னன்னு சொன்னீங்கன்னா, நீங்க எல்லாம் உட்காந்து ஏதோ ஒரு காசு கொடுத்து வாங்குறீங்க இல்லையா? அந்த காசு கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு விஷயத்த நாளைக்கு எந்த காசு கொடுத்தாலும் ஈடு இணையாகாத அளவுக்கு உங்களை ஒரு பெருமை சார்ந்தவரா இங்க நிக்க வைக்கக்கூடியது எதுதான்? புத்தகம்னா என்னது? இதுல கல்வி, படிப்பு. அப்ப என்ன பண்ணணும்? எல்லாம் என்ன பண்ணணும்? என்ன படிக்கணும்? படிக்கணும். என்ன படிக்கணும்? புக்குலையும் டீச்சர்ஸ் சொல்றதையும் பேரண்ட்ஸ் சொல்றதையும் ஆசிரியர்கள் பெற்றோர்கள் சொல்றதை நல்லா கேட்கணும், கத்துக்கணும். கரெக்டு தானே? இந்த பக்கம் சத்தமே இல்லையே, ஏன் இல்ல? இந்த பக்கம் பெரிய பசங்களா இருக்கீங்க, அதனாலதான் இல்லையா?
ஹலோ.
சரி, ரைட்டு.
ம், சொல்டா.
ஸோ இப்போ இந்த இதை வந்து மாவட்ட நிர்வாகமும் சரி, கலைஞர்கள் சங்கமும் சரி, எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கமும் சேர்ந்து இப்படி இந்த இடத்துல நிகழ்ச்சியெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க இல்லையா?
ம். நான் அந்த ஹீரா மணிமண்டபத்தில் இருக்கிறேன், மீட்டிங்கு.
ஸோ இந்த நிகழ்ச்சியில் ஏற்பாடு பண்ணியிருக்கிறத நம்ம நல்ல விதத்துல பயன்படுத்திக்கணும், கரெக்டுங்களா?
இருடா கூப்பிடுறேன்.
ஸோ நல்ல விதத்துல பயன்படுத்தி இந்த vacation time, summer holidays time, நாங்கள் படிக்கும்போது இந்த மாதிரிலாம் கிடையாது.
ஹீரா மணிமண்டபத்தில் இருக்கேன், வசந்த நகர்.
எங்களுக்குலாம் இந்த மாதிரிலாம் இல்லை. ஸ்கூலுக்கு போவோம், வருவோம், அவ்வளோதான் என்னங்கெல்லாம் தெரியுமே ஒழிய இந்த மாதிரியெல்லாம் ஒரு ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்ணி தந்தி அதுக்கெல்லாம் போய் அந்த அளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டியோ இல்லை வாய்ப்புகளோ எங்களுக்கு கிடைக்கல.
ம் ம், ம்.
அந்த வாய்ப்புகள்லாம் இப்போ உங்களுக்கு எங்க கிடைக்குது?
கேக்கு.
நான் ஒரு பாருங்க, படிச்சு முடிச்சு வேலையில இருக்கும் போது எனக்கு இந்த வாய்ப்பே கிடைக்குது இங்க வர்றதுக்கு.
சரி வா.
ஆனா உங்களுக்கு எங்க வந்திருக்கு?
ம், வா.
படிச்சுட்டு இருக்கும் போதே வந்திருக்கு, கரெக்டு தானே? ஸோ அப்படி அந்த வாய்ப்பெல்லாம் நல்லா பயன்படுத்திக்கணும், நல்லா படிக்கணும். பேரண்ட்ஸ் சொல்லக்கூடியதை, பெற்றோர்கள் சொல்லக்கூடியதை நல்லா கேளுங்க, டீச்சர் சொல்லக்கூடியதை கேளுங்க, ரைட்டுங்களா? ஸோ நமக்கு என்னைக்குமே பின்னாடி கடைசியா பின்னாடி எப்பவுமே லைஃப்ல நம்ம கூட இருக்கக்கூடியவங்க ரெண்டே பேர் தான். யாரு தெரியுமா? யாரு? அப்பா அம்மா, பெற்றோர்கள். அடுத்தது டீச்சர்ஸ். 30 வருஷம் கழிச்சு போய் நீங்க பாத்தீங்கன்னாலும் என்ன சொல்லுவாங்க? என்னோட ஸ்டூடெண்டா நீ, என்னோட மாணவனா நீ தானே சொல்லி உங்களை நல்ல விதமா தானே பார்ப்பாங்க. அப்ப அந்த நேரத்துல நீங்க பண்ண சேட்டைகளும் அவங்க அடிச்சதும் அந்த மாதிரிலாமா ஞாபகம் வரும். என்னோட இப்ப நீங்க நாளைக்கு யூனிஃபார்ம் போட்டோ இல்ல ஒரு வேலைக்கு நல்ல வேலைக்கு போயிட்டோ ஒரு கலெக்டராகி இங்க வந்து நிற்கும் போது அவங்க என்ன சொல்லுவாங்க? என்னோட ஸ்டூடெண்ட்னு சொல்லுவாங்க. உங்க பேரண்ட்ஸ் சந்தோஷப்படுவாங்க. எல்லாத்துக்கும் மேல உங்க கூட என்னைக்குமே கை கொடுத்து நிற்கக்கூடிய ரெண்டு விஷயங்கள், இன்னும் ரெண்டு விஷயங்கள் என்னன்னா உங்களுடைய படிப்பும் உங்களுடைய தனித்திறமையும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனித்திறமை இருக்கும். ஒரு சில பேர் நல்லா பாடுவீங்க, ஒரு சில பேர் நல்லா கதை சொல்லுவீங்க, ஒரு சில பேர் நல்லா டான்ஸ் ஆடுவீங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்திறமை இருக்கும். கரெக்ட் தானே? இங்க யாருக்கு என்ன தனித்திறமை இருக்கு யாராவது சொல்லுங்க. இந்த பக்கம் சொல்லுங்க பாப்பா, யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. பேச்சு போட்டியில தனியா நல்லா அவங்க பேசுவாங்க, சிறந்த பேச்சாளரா வருவான்றாங்க. இந்த பக்கம் யாருக்கு சொல்லுங்க? நல்லா டான்ஸ் ஆடுவீங்க. இப்ப டான்ஸ் ஆடுறதுக்கு தான் இருக்கீங்களா? டான்ஸ் ஸ்கூல்ல எல்லாம் நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்க. ரைட்டு. நீங்க நல்லா கதை சொல்லுவீங்க. சூப்பர். ஸோ இப்படி சொல்லுங்க தம்பி, நீங்க சொல்லுங்க. நல்லா எழுதுவீங்களா? அருமையா கை தட்டலாம் அவருக்கு. நல்லா எழுதுவார் அவரு. இப்படி எல்லாருக்குமே சொல்லுங்க. நல்லா பாட்டு பாடுவீங்க. சூப்பர். ஸோ இப்படி நல்ல டிராயிங் காம்படிஷன், நல்ல ஓவியம் வரைவாங்க, அருமையான ஒரு இது. எல்லாருக்குமே இந்த மாதிரி என்ன இருக்கு, தனித்துவமான ஒரு இது விஷயம் இருக்கு. கரெக்ட் தானே? உங்களுக்கு ஸ்கூல்லயோ இல்ல இந்த மாதிரி பொதுவாக எல்லாச்சும் ஒரு போட்டி எல்லாம் வைக்கிறாங்க அப்படின்னா அங்க இடத்துல என்ன பண்ணணும், நம்ம என்ன பண்ணணும், நமக்குன்னு இருக்கக்கூடிய தனித்திறமையில காம்படிஷன்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணி நம்ம அதை வெளிப்படுத்தணும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி படிப்பும் தனித்திறமையும் எப்படி பெற்றோரும் ஆசிரியரும் கடைசி வரைக்கும் நம்ம கூட நிற்பாங்க, எப்பவுமே நிற்பாங்க. அந்த மாதிரி நிற்கிற மாதிரி படிப்பும் நம்மளோட தனித்திறமையும் எப்பவுமே நம்மளை என்ன பண்ணும், லைஃப்ல மேலே தூக்கி தான் நிப்பாட்டும். சரிங்களா? ஸோ அதனால எல்லாம் நல்லா படிக்கணும். பேரண்ட்ஸ் டீச்சர் சொல்றது நல்லா கேளுங்க. அதே மாதிரி தனித்திறமையை நல்லா வளர்த்துக்கோங்க. ரைட்டா? சரிதானே? சரி. வேற யாராச்சும் என்கிட்ட ஏதாவது டவுட் கேட்கணுமா பசங்க? எதுவும்? எத்தனை பேருக்கு இங்க இதே மாதிரி யூனிஃபார்ம் போட்டு நிக்கணும்னு ஆசை இருக்கு? அப்ப நான் உங்க எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய கைத்தட்டலை தரணும். எத்தனை பேருக்கு கலெக்டர் ஆகி வரணும்னு ஆசையா இருக்கு? அருமை. அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு கைத்தட்டலை கொடுத்துடலாம். ஸோ இப்படி எல்லாருக்குமே ஒவ்வொரு ஆசை இருக்கு இல்லையா? நிறைய பேருக்கு இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், இப்படி எல்லாம் ஆசை இருக்கும். ஸோ உங்களோட ஆசை எல்லாருமே கண்டிப்பா நிறைவேறும். நிறைவேற்றுறதுக்கு உங்களை நல்ல வழிக்கு கொண்டு போறதுக்கு உங்க பேரண்ட்ஸ் இருப்பாங்க. பின்னாடி இருந்து தள்ளுறதுக்கு பேரண்ட்ஸ் இருக்காங்க, முன்னாடி இழுத்து கொண்டு போறதுக்கு டீச்சர்ஸ் இருக்காங்க. சரிங்களா? ஸோ நடுவில் நம்ம பயணிக்கணும், அவ்வளவுதான். ஸோ பேரண்ட்ஸ் பின்னாடி, முன்னாடி டீச்சர்ஸ், நடுவில் நம்ம இருக்கோம். அவங்க சொல்லக்கூடிய நல்ல வழியில நல்ல பாதையில நம்ம போனாவே என்ன பண்ணிடலாம், நம்ம நினைக்கிறத சாதிச்சிடலாம். சரிங்களா? ஸோ எல்லாருமே லைஃப்ல என்னெல்லாம் ஆகணும்னு நினைச்சு ஆசைப்படுறீங்களோ அதுவாகவே கண்டிப்பா வருவோம். அந்த மாதிரி வரணுங்கிறத கூறி பின்ன பிறகு நான் ரிட்டையர்மெண்ட் ஆகி இந்த பக்கம் கோயில்பட்டியில வரும்போது இங்க இருக்கக்கூடிய எல்லாம் எத்தனை பேர் ஐஏஎஸ் ஆகணும், அந்த மாதிரி ஐபிஎஸ் ஆகணும், எல்லாம் கை தூக்குங்க. அத்தனை பேரையும் நான் வந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இந்த இப்படி ஒரு நல்ல நிகழ்வை ஏற்படுத்தி கொடுத்து மாணவர்கள் மத்தியில வந்து ஒரு நல்ல கலைநயத்தை கொண்டு வரணும்னு சொல்லி மாவட்ட நிர்வாகத்துக்கும் சரி, தமிழ்நாடு சிறார் எழுத்தாளர் கலைஞர் சங்கம் இணைந்து நடக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் மற்றும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தலைமை உரையாற்றிய காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அவர்களுக்கு நன்றி. இப்பொழுது நினைவு பரிசை மாவட்ட கல்வி ஆய்வாளர் ஜெயபிரகாஷ் ராஜன் அவர்கள் வழங்குகிறார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்வை பற்றி நேற்றே கொஞ்சம் விரிவாக பேசியிருக்கணும்.
பேர் என்னதுடா?
ஆனால் இன்றைக்கு அதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டோம்.
என்ன லட்சுமி? ஹலோ, ஏன் இரு, நான் கூப்பிடுறேன்.
உண்மையிலே நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் குழந்தைகளுக்கான இந்த நிகழ்வை நடத்த வேண்டும் என்று அவர் வெகு முக்கியத்துவம் கொடுத்து அக்கறையோடு இன்று கூட காலையில் பேசினார்.
ம்.
நேற்று எப்படி நடந்தது, என்ன மாதிரி குழந்தைகள் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணாங்க என்று. உண்மையிலேயே குழந்தைகளினுடைய அந்த ரெஸ்பான்ஸை இப்போது நாம் பார்த்தோம். நம்முடைய காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அவர்களிடம் குழந்தைகள் பேசியதை பார்த்தோம். இவ்வளவு பிரம்மாண்டமான இந்த நிகழ்வை நடத்துவதற்கு அடிப்படையாக இருந்தவர் நம்முடைய மாவட்ட கல்வி அதிகாரி, இடைநிலை துறையை சார்ந்த ஜெயபிரகாஷ் சார் அவர்கள். அவர்தான் இதனுடைய ஒவ்வொரு கட்டத்திலும் அதற்கான கூட்டங்களை நடத்தி என்னவெல்லாம் செய்ய வேண்டும், அதை எப்படி செய்ய வேண்டும், யாரை வைத்து அதை செய்ய வேண்டும் என்று எல்லாவற்றையும் துல்லியமாக திட்டமிட்டு அதற்கு ஏற்ப அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தவர் என்றால் நம்முடைய ஜெயபிரகாஷ் சார் அவர்கள்தான். அவருக்கு ஒரு கைதட்டு கொடுத்துடலாம்னு நினைக்கிறேன். சிறப்பான கைதட்டு கொடுங்க. அவருடைய ஒத்துழைப்பு, உதவி, துணை என்றெல்லாம் சொல்ல முடியாது. அவர்தான் இந்த நிகழ்விற்கான அஸ்திவாரம். கோவில்பட்டியில் தொடர்ச்சியாக இப்படி நிகழ்வை ஒவ்வொரு ஆண்டும் நாம் நடத்தப் போகிறோம். அப்படி நடத்துவதற்கான ஒரு முதல் கல்லை அல்லது முத்திரையை அவர் பதித்திருக்கிறார். அவர் இப்போது உங்கள் முன்னால் சில வார்த்தைகள் பேசுவார். அவருக்கு நம்முடைய மாவட்ட துணை கண்காணிப்பாளர் அவர்கள் இந்த கைத்தறி ஆடையை அணிவித்து கௌரவிப்பார்.
இப்போது ஜெயபிரகாஷ் சார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக நம்மிடையே வீற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய டிஎஸ்பி சார் அவர்களுக்கும், சிறார் எழுத்தாளர் சங்கத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும், உண்மையிலே இது வந்து ஒரு டீம் ஒர்க்கு தான். இந்த தனிப்பட்ட முறையில் யாரும் அதில் உரிமை கோர இயலாது. என்னை பொறுத்த மட்டும் என்ன, சார் வந்து அதை இனிஷியேட் பண்ணாங்க, இந்த எழுத்தாளர் சார் குமார் சங்கர் சார் வந்து. ஸோ அன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து ஒரு கூட்டம் முடிந்த உடனே அவங்க கூப்பிட்டாங்க, தனியாக கூப்பிட்டு எலிமெண்ட்ரி DO மாதிரி என்னையும் கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு பிளான் இருக்குது, ஸோ முன்னாள் தலைமைச் செயலாளர் வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாடா, நேற்று 5 மணிக்கே ரொம்ப இருட்டின மாதிரி ஆயிடுச்சு. நேற்று மேகமூட்டமாக இருந்துச்சா, மழை வந்துச்சு. இன்னைக்கு பாரு வெளிச்சம்.
ஸோ கோவில்பட்டியில் வந்து நிறைய எழுத்தாளர் பெருமக்கள் நிறைய பேர் வசித்த இடம். ஸோ அடுத்து வரக்கூடிய இந்த ஜென்ரேஷனுக்கும் இந்த இளம் சிறார்களுக்கும் இந்த எழுத்து மீது ஒரு ஆர்வத்தை தூண்ட வேண்டும். அதனால் இந்த கீரா பிறந்த இந்த மண்ணில் வந்து எண்ணற்ற எழுத்தாளர்கள் உருவாகி இருக்கிறாங்க. அதுபோல் இன்னும் நிறைய எழுத்தாளர்கள் உருவாக வேண்டும். ஸோ ஒரு இந்த கோடை கொண்டாட்டம்ங்கிற பேரில் இந்த குழந்தைகளுக்கு வந்து நிறைய ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்த வேண்டும், வாசிக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தில் தான் இந்த அருமையான ஒரு விழாவை வந்து ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். இந்த 20ஆம் தேதி நேற்றிலிருந்து 20/5/2024 26 கம்மிங் சண்டே வர இந்த ப்ரோக்ராம் நடைபெறும். இவ்வளோ பேர் உண்மையிலே வந்து மகிழ்ச்சியாக இருக்குது. இன்னும் பக்கத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய குழந்தைகளையும் அழைத்து கொண்டு வாருங்கள். அதாவது ஒரு விஷயத்தில் வந்து என்னென்னா, எந்த இதுலையுமே கலந்து கொள்வதற்கு, அதாவது taking part is more important than winning என்று கூறுவார்கள். ஒரு சில வெற்றி பெறுதமோ இல்லையோ, பங்கெடுத்தல் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது. அது மாதிரி டிஎஸ்பி சார் சொன்ன மாதிரி நீ கனவு காணு. அதாவது அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி, கனவு என்பது உனது தூக்கத்தில் வருவதல்ல, உன்னை தூங்க விடாமல் செய்வது என்று கூறுவார்கள். அதனால் நீ என்னவா வரன்னு நினைக்கிறியோ அதை நிச்சயமா நிச்சயமா என்ன செய்யலாம், அந்த கோலை வந்து ரீச் பண்ணலாம். அதனால உனக்கு வாழ்க்கையில ஒரு கோலை செட் பண்ணிக்கோ, ஒரு நோக்கம் என்ன நோக்கம், இது இப்படிதான் வரணும், ஒரு ஆம்பிஷன் இருந்தால் நிச்சயமா என்ன செய்யலாம், அதை நோக்கி பயணிக்கலாம். அந்த பயணம் வந்து என்ன செய்யும், நிச்சயமாக வெற்றி பெறும். அதனால் அன்பிற்கினிய குழந்தை செல்வங்களே, உங்களுடைய நோக்கம் வந்து படிப்பு படிப்பு படிப்பில் தான் இருக்கணும். நிறைய ரீடிங் ஹேபிட் இருக்கணும். அதாவது என்னன்னா, வாசிக்கக்கூடிய திறன் இருந்தால் தான் உன்னை வந்து என்ன செய்யலாம், பக்குவப்படுத்தி கொள்ளலாம்.
இப்போ நிறைய மொபைல் ஃபோன்லேயும் டிவிலையும் உன்னுடைய காலத்தை வீணாக்காமல் உனக்கு கிடைத்த அருமையான வாய்ப்பை தினந்தோறும் ஒரு புத்தகத்தை வந்து இப்போ விடுமுறையில் என்ன செய்யணும், ஏதாவது புத்தகங்கள் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நிறைய புத்தக பரிசு வந்து என்ன செஞ்சுருக்காங்க நம்ம எழுத்தாளர் சங்கத்தை இந்த ஏற்பாடு பண்ணி இந்த டெய்லி காம்ப்ளிமெண்ட்டாக கிஃப்டாக வந்து அந்த புத்தகத்தை கொடுக்குறோம். ஸோ நிச்சயமாக நீ வாங்கக்கூடிய புத்தகங்களில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிற அனைவருக்கும் புத்தக பரிசு உண்டு. ஸோ அந்த புத்தகத்தை நீ என்ன செய்யணும், உடனடியாக படிக்கணும், அதை பத்திரமா பாதுகாப்பாக வச்சுக்கிடணும். உன்னுடைய வீட்டில் வந்து இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு ரூமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு சின்ன அலமாரியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் புத்தகங்களை சேமிக்கக்கூடிய பழக்கம், ஒரு சின்ன நூலகத்தை வந்து உருவாக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த வருஷத்தில் நான் 7வது வகுப்பு படிக்கிறேன், 8வது வகுப்பு படிக்கிறேன் அப்படின்னா அதில் எத்தனை புத்தகம் படிச்சிருக்கிறோம். ஸோ அடுத்த ஆண்டு வந்து இதை விட அதிகமான புத்தகங்களை படிக்கணும் அப்படிங்கிறத உனக்குள்ளே ஒரு லட்சியமாக எடுத்துக்கொள். புத்தகம் வந்து ஒரு சிறந்த நண்பன், ஒரு அருமையான நண்பன். ஸோ அதனால் அதை முழுவதுமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவருடைய விருப்பம். ஸோ அவங்க மார்னிங் வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, ரிவ்யூ கேட்டாங்க, எப்படி இருந்துச்சு, எவ்வளோ குழந்தைங்க கலந்துக்கிட்டாங்க, எந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சார்ட்டையும் கேட்டாங்க, என்கிட்டையும் கேட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்க பிஸி ஷெட்யூல்லையுமே இந்த நிகழ்வு வந்து எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. நிறைவு விழாவுக்கு வந்து நம்முடைய மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வருவாங்க. ஸோ இன்னும் அதிகமாக குழந்தைகள் வந்து அதில் கலந்து கொண்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய நிகழ்வில் வந்து அன்பிற்கினிய நண்பர் சங்கர்ராம் சார் அவர்கள், சங்கரன் கோயிலை சேர்ந்த முதுகலை தமிழாசிரியர், ரொம்ப இனிமையான நண்பர், எனக்கு ரொம்ப ஒரு அன்பானவர், நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அவருடைய எல்லாமே வந்து ஒரு கருத்து இந்த குழந்தை செல்வங்களுக்கு நல்ல ஒரு கருத்து தரக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும். ஸோ அதை பயன்படுத்திக்கிட்டு ஒவ்வொரு நாளும் இப்போ நேற்றைக்கு நிறைய பேர் கதை சொன்னாங்க. ஸோ கதை சொல்லும்போது என்னென்னா நம்முடைய எக்ஸ்பிரஷன் அதை நம்ம எப்படி வெளிப்படுத்தணும். நிறைய பேருக்கு வந்து என்ன அப்படின்னா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும், ஆனால் அதை சொல்லக்கூடிய விதம் தெரிஞ்சிருக்காது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராக்டிஸ் பயிற்சியின் மூலமாக உன்னை நீ என்ன செய்யலாம், you can build self confidence, உன்னுடைய தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ளலாம். கேட்ட உடனே சார் சொன்ன மாதிரி கேட்ட உடனே நீ வந்து முன்னுக்கு வந்து ஒரு பதில் சொல்ற அப்படின்னாலே அது ஒரு it's I mean best leadership quality, ஒரு தலைமை பண்பு. ஸோ உன்னுடைய தலைமை பண்பை வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் இந்த மாவட்ட நிர்வாகமும் இந்த எழுத்தாளர் சங்கம் சேர்ந்து செஞ்சிருக்கிறாங்க. ஸோ இதை முழுவதும் பயன்படுத்தி கொண்டு இந்த கோயில்பட்டி மாநகரத்தில் இன்னும் அதிகமான எழுத்தாளர்கள் உருவாக வேண்டும் அப்படிங்கிறதா இந்த அரசினுடைய குறிப்பாக நம்முடைய மாவட்ட நிர்வாகத்தினுடைய நோக்கம். ஸோ குழந்தை செல்வங்கள் வந்து இந்த சூழலை அருமையாக பயன்படுத்தி கொண்டு உன்னை நீ வளப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
வாழ்த்துரை அளித்த மாவட்ட கல்வி அலுவலருக்கு நன்றி. சார் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளுமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். சார் என்ன சொன்னாங்கம்மா, புத்தகங்களை சேமித்து வைத்துக் கொள்வதோடு மட்டும் இல்லாம என்ன பண்ணணும், நீங்க அதை படிக்கணும். அது எப்படி இருக்கணும் படிப்போம், உங்க சுவாசம் மாதிரி இருக்கணும். புரிஞ்சதாமா? சரி. அடுத்ததாக முன்னிலை வகிக்க நாடார் மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியரும் நல்லாசிரியர் விருது பெற்றவருமான ஜான் கணேஷ் அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கிறோம். ஜான் கணேஷ் சார் வந்து மகிழ்வோர் மன்ற கூட்டம்னு தெரியல உங்களுக்கு எல்லாருக்கும்? மாதம் ஒரு முறை நடத்துவாங்க கூட்டம், ஒவ்வொரு மாதமும் கடைசி சனிக்கிழமை. அதை இயக்குபவர் சார் தான். இன்னொரு சிறப்பு என்னன்னா, குறிப்பிட்ட சில இடங்கள்ல மட்டும்தான் அந்த பஞ்சுவாலிட்டி, காலம் தவறாமைங்கிறது இருக்கும். கரெக்டா 6:30 அப்படின்னா நம்ம மணியே பார்க்க வேண்டாம். அந்த நிகழ்ச்சி ஆரம்பிச்சாச்சு அப்படின்னா 6:30. அதே.